புது சிருஷ்டியின் குடும்பமும் கடமைகளும், ரீபிரிண்ட் நம்பர் 4190, பக்கம் 45. தலைப்பு: கர்த்தருக்கு செய்த பொருத்தனைகளை நிறைவேற்று. அன்புக்குரிய சகோதரர் மற்றும் பாஸ்டர் அவர்களே, சபையில் இரு பாலினருக்கிடையே ஆன தகுதியான நடத்தைக்கடுத்த காரியங்களை குறித்து சில காலங்களாகவே உங்களுக்கு எழுத வேண்டும் என்றிருந்தேன். கடந்த சில மாத காலங்களுக்குள் சில விஷயங்கள் என் கவனத்திற்கு வந்தபடியால் அந்த தலைப்பை, பாடப்பொருளை உங்கள் கவனத்திற்கு நினைப்பூட்டுவது என்னுடைய கடமை என்று உணர்ந்தேன். என் கவனத்திற்கு வந்த அந்த குறிப்பிட்ட சம்பவங்களை உங்களுக்கு தெளிவாகவும் முழுமையாகவும் என்னால் எழுத முடியும் என்றாலும் அப்படி எழுதுவதற்கான சுயாதீனம் எனக்கு அடுத்ததல்ல. ஆனால் எதிராளியானவன் அனைத்து நாடுகளிலும் இப்படியான விஷயத்தின் அடிப்படையில் கடுமையான தாக்குதல்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றான். அதாவது மாம்சத்தில் உறவினர்களாயிராத உடன் பிறக்காதவர்களாயிருக்கும் சகோதரர்கள் மற்றும் சகோதரிகளுக்கு இடையில் கட்டிப்பிடிப்பது மற்றும் முத்தங்கள் கொடுப்பது மற்றும் அதிகப்படியான நேசமான வார்த்தைகளுள்ள கடிதங்கள் எழுதுவது முதலானவைகள் ஆவிக்குரிய பாசத்தின் தகுதியான வெளிப்படுத்தல்களாகவே இருக்கின்றன என்று மாம்சத்திலும் ஆவியிலும் போதுமான அளவுக்கு வயதில் முதிர்ந்தவர்களாகிய அருமையான சகோதரர்களில் சிலர் எண்ணிக்கொள்ளத்தக்கதாக எதிராளியானவன் வஞ்சிக்கின்றான் என்று நாம் நம்பும் அளவுக்கு நான் அச்சம்பவங்களை குறித்து கேள்விப்பட்டிருக்கின்றேன் மற்றும் கண்டும் இருக்கின்றேன். இத்தகைய மனப்பான்மையின் நிமித்தமாக விளைவானது நிச்சயமாகவே ஆவிக்குரியவற்றில் பலவீனமடைதலாக இருக்கும். இன்னுமாக ஊற்றி வழியப்படும் பாசத்திற்கு பாத்திரமான வேறு சிலரை புறக்கணித்து விடும் நிலைமையையும் மற்றும் இந்த வேறு சிலரிடம் அன்பற்று காணப்படும் நிலைமையையும் சில சமயங்கள் உண்டாக்கிவிடும். ஒருவேளை எதிராளியானவன் தன் திட்டத்தில் வெற்றியடைவானாகில் மிகுந்த ஒழுக்கக்கேடும் நாம் அன்பு கூறுகின்றதான தேவ நோக்கங்களுக்கு வெளியரங்கமான அவமானமும் நிச்சயமாய் கடந்து வரும். இப்படி வர வேண்டுமா? தேவன் தடுத்திடுவாராக. அவரால் முடியும் மற்றும் அவர் நம்மை விடுவிப்பார் என்று நான் நம்புகின்றேன். அந்த அருமையான சகோதரரின் இருதய நோக்கங்கள் தூய்மையானவையாய் இருக்குமானால், தூய்மையானது என்றே நான் நம்புகின்றேன். அப்படியானால் இவ்விஷயமானது நிச்சயமாகவே சாத்தானுடைய வஞ்சனையே ஆகும். இப்பொழுதும் அருமையான சகோதரர் ரசல் அவர்களே, இக்கடிதத்தில் நான் கீழே மேற்கோளிட்டு காட்டியுள்ள 6ஆம் தொகுதியினுடைய 651 மற்றும் 652 பக்கங்களில் விவரிக்கப்பட்டுள்ள காரியங்கள் தொடர்பாக தாங்கள் தெளிவான மற்றும் அதே சமயம் மாற்றி அர்த்தம் எடுக்க முடியாத வார்த்தைகளில் வாட்ச்டவர் கட்டுரை ஒன்றை வெளியிட தங்களிடம் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். இவ்வகையான நடத்தையை விமர்சிக்க துணியும் எவரும் தீமை பேசுகிறார்கள் என்றெல்லாம் சொல்லி சொல்லி கடிந்து கொள்ளப்படுவதற்கு உங்களது எழுத்துக்களையும் வேத வாக்கியங்களையும் சிலர் திரித்து பயன்படுத்துவதை நான் அறிந்துள்ளபடியால் நீங்கள் இப்படி செய்ய வேண்டும் என்று விரும்புகின்றேன். இக்காரியத்தை முன்வைத்ததில் நான் அதிகப்படியான துணிச்சல் காட்டியிருப்பேனேயாகில், அருமையான சகோதரனே, என்னை மன்னியுங்கள். இவ்விஷயம் குறித்து நான் மிகவும் கவலை கொண்டுள்ளேன். மிகுந்த கிறிஸ்தவ அன்புடன் ராஜாவின் ஊழியத்தில் என்றென்றும் உங்கள் சகோதரன் ஹோரேஸ் இ. ஹோலிஸ்டர். வரைமுறையற்ற சவகாசம் கூறப்படவில்லை எனும் துணை தலைப்பின் கீழ் காணலாம். தொகுதி 6, பக்கம் 651, 652. திருத்தம் செய்யப்பட்ட பத்திகள். அப்போஸ்தலர் மூலமாக ஆண்டவர் தெளிவாக கற்றுக் கொடுக்கிற காரியங்களாவன: ஆண்டவருடைய கிருபையும் ஸ்லாக்கியங்களும் எல்லா புது சிருஷ்டிகளுக்கும் ஒரே மாதிரியாகத்தான் இருக்கின்றன. அது அவர்களுடைய வைராக்கியத்தை பொறுத்தும், அவர்கள் அவர் மேல் வைத்திருக்கிற அன்பை பொறுத்தும், அவருடைய காரியங்களின் மேல் வைக்கும் அன்பை பொறுத்தும் இருக்கின்றது. மேலும் அழிவுக்குரிய சரீரத்தின் நிறம், பால், இனம் முதலானவை அவர் தம்முடைய ஜனங்களை நியாயம் தீர்ப்பதிலும் அவர்களை மதிப்பீடு செய்வதிலும் இறுதியில் வெகுமதிகளை அளிப்பதிலும் எந்தவிதமான பாகுபாட்டையும் காட்டாது என்பதே ஆகும். இந்த விஷயத்தில் பிதாவின் சித்தத்தை அறிந்து புது சிருஷ்டிகள் அனைவரும் இதே கருத்தை கொண்டிருக்க வேண்டும். புது சிருஷ்டிகள் அனைவரையும் கிறிஸ்துவுக்குள் சகோதரர் என்று மதிக்க வேண்டும். எல்லாரிடமும் மிகவும் அன்பாய் இருப்பதோடு எல்லாருக்கும் ஊழியம் செய்ய நாட வேண்டும். ஆண்டவர் தம்முடைய காரியங்களுக்காக மிக அதிக அளவு வைராக்கியத்தை காட்டியவர்களுக்கு தயவு பாராட்டி கனப்படுத்தினார் என்று அவர்தாமே காட்டியபடி தவிர மற்றபடி சகோதரர்களிடையே பாகுபாடு நாம் காட்டக்கூடாது. இப்படி நிறம், பால், இனம் என்பவைகளை ஒதுக்கிவிட்டு பாகுபாடு பார்க்காமல் இருப்பது என்பது நம் புது சிருஷ்டி விஷயத்திலேயே ஆகும். ஆனாலும் இவை நம்முடைய அழிவுக்குரிய சரீரங்கள் விஷயத்திலும் உலகத்தோடு உள்ள உறவின் விஷயத்திலும் ஒருவரோடு ஒருவர் நாம் கொண்டுள்ள உறவின் விஷயத்திலும் முற்றிலும் புறக்கணிக்கப்படக்கூடாது. ஆகவே இருபாலருக்கும் இடையில் உள்ள உறவு மற்றும் நடத்தை விஷயத்தில் ஒழுக்கமானது புது சிருஷ்டியால் காக்கப்பட வேண்டும். இவர்கள் தெளிந்த புத்தியின் ஆவியில் ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறபடியால் உண்மையிலேயே உலகத்தாரை காட்டிலும் அதிக அளவு ஞானமும் முன் யோசனையும் உள்ளவர்களாக இருக்க வேண்டும்.
ஆகையால் தாங்கள் ஒரு புது சிருஷ்டியாக காணப்பட்டு மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படி நடக்க முற்படுகிறபடியால் தங்களுடைய மாம்ச பலவீனங்களுக்கு அடுத்த விஷயத்திலும் இரு பாலருக்கும் இடையில் காணப்பட வேண்டிய சில தகுதியான நடத்தை, அடக்கம், கட்டுப்பாடு போன்றவைகளில் சில எல்லைகளை வரையறுக்கும் விஷயத்திலும் உலகத்தாரை காட்டிலும் இன்னும் அதிக ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருப்பது அவர்களுக்கு நல்லது. புது சிருஷ்டியானது எந்த அளவுக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையை வாஞ்சிக்கிறதோ, புது சிருஷ்டியின் நலனுக்கு எதிராக பாலிய இச்சைகள் யுத்தம் செய்கின்றன என்று எந்த அளவுக்கு உணர்கின்றதோ அவ்வளவாய் அவர்களுடைய பாதங்களுக்கு செம்மையான பாதைகளை உண்டு பண்ணவும் அவர்களுக்கும் இச்சைகளுக்கும் இடையில் அதிகம் தடைகளை உறுதியாக உண்டு பண்ணவும் புது சிருஷ்டி உலகத்தாரை காட்டிலும் அதிகமாக செய்யவும் முயற்சிக்க வேண்டும். சகோதரர் ரசல் அவர்களின் பதில் எனும் துணை தலைப்பின் கீழ் காணலாம். மேலே இடம்பெற்றுள்ள கடிதத்தை அப்படியே வெளியிடுவது நமது கர்த்தருடைய சித்தமாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். விசேஷமாய் உடன்படிக்கை பண்ணியுள்ள ஜனங்களாகிய நாம் எதிர்க்க வேண்டிய உலகளாவிய ஒரு போக்கினை தீமையான நோக்கம் ஏதும் இல்லாமல் இக்கடிதமானது கவனத்திற்கு கொண்டு வருகின்றதாய் இருக்கின்றது. அறுவடை காலத்தின் கடைசி 7 வருட காலங்களில் எதிராளியானவன் பல்வேறு விதமான எதிர்க்கும் தாக்கும் தந்திரங்களை முயற்சிப்பான் என்று எதிர்பார்க்கலாம் என்றும், கர்த்தர் அவனுக்கு சுதந்திரம் கொடுப்பார் என்றும் ஏற்கனவே கவனத்திற்கு கொண்டு வந்திருந்தோம். சோதனை காலமானது பூமியில் குடியிருப்பவர்கள் அனைவரையும் சோதித்திடும் என்று நமக்கு சொல்லப்பட்டிருப்பினும், வெளிப்படுத்தல் 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம், அது விசேஷித்த ஆற்றலுடன் அர்ப்பணிக்கப்பட்டவர்களுக்கு, ஆலய வகுப்பாருக்கு அல்லது தேவனுடைய வீட்டாருக்கு எதிராய் வருமானால், 1 பேதுரு 4ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம், அதில் நாம் ஆச்சரியப்படுவதற்கில்லை. எதிர்பாலினரிடமிருந்து சோதனைகள் எனும் துணை தலைப்பின் கீழ் காணலாம். அர்ப்பணிக்கப்பட்டவர்களை பொறுத்தமட்டில் சோதனைகள் வேறுபடுகின்றன. பூரண அன்பானது அடையப்பட வேண்டிய மற்றும் அதிலே தொடர்ந்து நிற்க வேண்டிய இலக்காகவும் உள்ளது. இந்த இலக்கை நோக்கி செல்வதிலிருந்து நம்மை தவிர்க்க முடியாது என்று காணும் எதிராளியானவன் நம்மை தள்ளிவிட துவங்குகின்றான். இலக்கினின்று மேலிடம் பெறும் கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளதான பூமிக்குரிய அன்பிற்குள்ளாக தள்ளிவிடுகின்றான். இதை சற்று சிந்தித்து பார்ப்பவர்களுக்கு ஆபத்து நன்கு விளங்கும். கர்த்தருடைய அங்கத்தினர்கள் மத்தியிலுள்ள ஆவிக்குரிய அன்பு என்பது தவிர்க்க முடியாத ஒன்று என்பதினால் அது தகுதியானதே ஆகும். நம்முடைய இருதயங்களை கிறிஸ்தவ அன்பில் கட்டுகின்றதான கட்டானது நாங்கள் அறிந்திருக்கிறவரை அருமையானதாகவும் பலமானதாகவும் உள்ளது.
இந்த அன்போடு கூட ஒருவர் இன்னொருவருடைய நோக்கத்திலுள்ள நாணயத்தின் மீது அடையும் நம்பிக்கையும் கூடவே கடந்து வருகின்றது. இதில் விழிப்பாய் இருக்கவில்லையெனில் அனுபவம் காரணமாய் உலகத்திற்கு அவசியமானது என்று சமுதாயம் கண்டு கொண்டுள்ளதான வரையறைகள் சிலவற்றை சிலர் தளர்த்திவிட நேரிட்டுவிடும். கர்த்தருடைய ஜனங்கள் உலகத்தாரை காட்டிலும் ஒழுக்கம் விஷயத்தில் குறைவான நெறிமுறைகளை கொண்டிருக்கின்றார்கள் என்று நாம் சொல்லவில்லை. மாறாக உயர்வான கொள்கைகளை உடையவர்களாய் இருப்பதினால் அவர்கள் மாம்சத்தில் இல்லாமல் மாறாக ஆவியில் ஒருவரில் ஒருவர் புதிய நம்பிக்கையினை அடைந்திருக்கின்றனர் என்றே நாம் சொல்லுகின்றோம். அப்போது அவர்கள் மாம்சம் குறித்த அனைத்தையும் மறந்து போய்விடுகின்றனர். மற்றும் இந்த விஷயத்திலேயே எதிராளியானவன் பதுங்கி இருந்து அவர்களை தாக்கிடும் அபாயத்திற்குள்ளாக்குவான். இன்னொரு பக்கத்தில் கசப்பை, பொறாமையை, சண்டைகளை எழுப்புவதன் மூலம் உண்மையுள்ளவர்களை இலக்கிலிருந்து தள்ளிவிடுவதற்கு முயன்று கொண்டிருக்கின்றான். இத்தகைய மேற்கூறிய விதைகளானது தானாய் முளைத்தெழுகின்றது என்று அர்ப்பணிக்கப்பட்டவர்களின் இருதயங்களின் எண்ணம் ஏற்படத்தக்கதாய் அவன் மிகவும் தந்திரமாய் செயல்படுகின்றான். நாங்கள் புரிந்திருக்கிறவரை நீதி, தூய்மை மற்றும் சத்தியம் விருத்தி அடைவது போன்ற தோற்றத்தில் தீமையின் விதைகளை விதைப்பதே எதிராளியானவனின் பிரயாசமாய் இருக்கின்றது. அவன் தந்திரமுள்ள சத்துருவாவான் மற்றும் கண்ணியில் அகப்படுத்துவதற்கான அவனது அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவாக இருக்கும் என்று நம்மால் யூகிக்க அவ்வளவாக முடியாவிட்டாலும் அவனுடைய தந்திரங்கள் நமக்கு தெரியாதவைகள் அல்லவே. மேலிடம்பெறும் கடிதத்தில் சகோதரர் ஹோலிஸ்டர் அவர்கள் தான் யாருடைய நடத்தைகளை அங்கீகரியாமல் இருந்தாரோ அவர்களை குறித்து தீமையாய் யூகம் பண்ணிடுவதற்கான சோதனைக்கு உள்ளானார். ஆனால் அவர் கண்ணியிலிருந்து தப்பித்துக் கொள்ளுவதில் ஜெயம் கொண்டார். ஆகையால் மற்றவர்கள் தீய நோக்கமும் அசுத்தமான உள்நோக்கமும் கொண்டிருந்தனர் என்று அவர் நியாயம் தீர்க்காமல் அவர் எங்களை போன்ற காரியத்தை கண்ணோக்கினவராகவும் மற்றும் கர்த்தர் எவ்வாறு கண்ணோக்குவார் என்று நாங்கள் நம்புவது போன்று கண்ணோக்கினவராகவும் இருக்கின்றார். அதாவது அது எதிராளியானவனுடைய கண்ணி என்றும் அன்பில் சகோதர சகோதரிகளை எச்சரிப்பது நம்முடையதான கடமை என்றும் கண்ணோக்கினவராக இருக்கின்றார். மத்தேயு 18ஆம் அதிகாரம் 15 முதல் 17 வரையிலான வசனங்களினுடைய அர்த்தத்தை குறித்தும் அதை எவ்வாறு சரியாய் பொருத்தி பார்ப்பது என்பது குறித்தும் கற்றுக்கொள்வதற்கு கர்த்தருடைய அருமையான பின்னடியார்கள் எத்தனை காலம்தான் எடுத்துக்கொள்வார்கள். இந்த பிரமாணத்தை கவனிக்கவும் சரியாய் பயன்படுத்தவும் தவறுவது என்பதே எல்லா திசைகளிலும் சகோதரர்களுக்கிடையே உள்ள கிட்டத்தட்ட ஒவ்வொரு பிரச்சனைக்குமான ஆணி வேராய் இருக்கின்றதென எங்களுக்கு தோன்றுகிறது. எங்களுக்கு தெரிந்தவரை இவ்விஷயத்தை குறித்து வேதாகம பாடங்களினுடைய 6ஆம் தொகுதியில் மிக எளிமையாய் விவரித்துள்ளோம். எனினும் இது விஷயத்தில் கிறிஸ்துவின் அருமையான அங்கத்தினர்களில் உள்ள மிகவும் வளர்ச்சி பெற்றுள்ள சகோதரர்களில் சிலர் கண்மூடித்தனமாக தவறுவதை காண்பதில் எங்களுக்கு ஆச்சரியமும் மனவேதனையும் உண்டாகுகின்றது. இந்த திவ்ய பிரமாணத்தினை ஓரங்கட்டுவதற்கு பழைய மனுஷனால் வழக்கமாய் பயன்படுத்தப்படும் போலி வாதம் என்னவெனில், இப்பிரமாணத்தை இந்த ஒரு சம்பவத்திற்கு விஷயத்திற்கு பொருத்தி பார்த்திட முடியாது, அல்லது தன் விஷயத்தில் இப்பிரமாணத்தினை எப்படி பொருத்தி செயல்படுவது என்று தனக்கு தெரியாது என்ற எண்ணம் கொண்டு இதனால் மற்றவர்களுடைய ஆலோசனையை கேட்க வேண்டும் என்று கூறுவதே ஆகும். அவனிடத்தில் போய் நீயும் அவனும் தனித்திருக்கையில் அவன் குற்றத்தை அவனுக்கு உணர்த்து எனும் கர்த்தருடைய வார்த்தைகள் எவற்றை தடை செய்துள்ளது என்று புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி போய் பேசுவது என்பது தவறில் உள்ளவரை கடிந்து கொள்ளுவதற்கோ அல்லது கண்டனம் பண்ணுவதற்கோ அல்லது அவமானப்படுத்துவதற்கோ அல்லது தண்டிப்பதற்கோ அல்ல என்பதை வெகு சிலரே புரிந்து கொண்டவர்களாய் இருக்கின்றனர். அப்படி செய்ய வேண்டியவற்றை எல்லாம் கர்த்தர் பார்த்து கொள்ளுவார். கர்த்தர் தம்முடைய ஜனங்களை நியாயம் தீர்ப்பார். நம்முடைய நோக்கமானது தவற்றை தடுத்து நிறுத்துவதும் மற்றும் இவ்வாறாக சகோதரனை ஆதாயப்படுத்துவதும் என்பதாக மாத்திரம் காணப்பட வேண்டும். ஆகையால் முன்பு உன் கண்ணில் இருக்கிற உத்திரத்தை எடுத்து போடு, பின்பு உன் சகோதரன் கண்ணில் இருக்கிற துரும்பை எடுத்து போட வகைப்பார் என்ற நமது கர்த்தருடைய ஆலோசனையானது பரவலாய் தேவைப்படுகின்றது என்று எண்ணுவது சரியே. ஆகையால் மத்தேயு 18ஆம் அதிகாரம் 15 முதல் 17 வரையிலுள்ள வசனங்களை செயல்படுத்த முயற்சிப்பதற்கு முன்னதாக, முதல் கட்ட பிரயாசம் எடுப்பதற்கு முன்னதாக தேவனுக்கு முன்பு முழங்கால் படியிடுவதும் நம்முடைய இருதயங்களை மிகவும் தாழ்மையான அன்பான நிலைமைக்கும் கசப்பு முதலியவைகள் அற்ற நிலைமைக்கும் கொண்டு வருவது ஞானமான காரியமாய் இருக்கும். பின்னர் அவ்வேத வாக்கியங்களை மத்தேயு 18ஆம் அதிகாரம் 15 முதல் 17 வரையிலுள்ள வசனங்களை மீண்டுமாக வாசியுங்கள் மற்றும் வேதாகம பாடங்களின் 6ஆம் தொகுதியில் இடம்பெறும் விளக்க உரைகளை வாசியுங்கள். மற்றும் மிகவும் சிறியவர்களாகிய இவர்களில் ஒருவர் சம்பந்தப்பட்ட காரியத்தில் முறையின்றி நடந்து கொள்ளக்கூடாது எனும் அச்சம் கொண்டு மிகவும் கவனமாய் செயல்படுங்கள். கிறிஸ்துவினுடைய அங்கத்தினர்களிலுள்ள யாவரும் தங்கள் சொந்த ஆவிக்குரிய பாதங்களுக்கோ அல்லது மற்றவர்களுடைய ஆவிக்குரிய பாதங்களுக்கோ விரும்பின நிலையிலும் வேண்டுமென்றும் கண்ணிகளை ஏற்படுத்தி கொள்ள மாட்டார்கள் என்ற சகோதரர் ஹோலிஸ்டர் அவர்களின் கருத்தை நாங்களும் ஒத்துக்கொள்கின்றோம். அவர்களது நல் நோக்கங்களிலும் மாம்சத்தின் மீதான தங்கள் கட்டுப்பாட்டின் மீதுள்ள அதிகப்படியான அவர்களது நம்பிக்கையிலும் மற்றும் எதிராளியானவனுடைய தந்திரங்கள் குறித்து தெரிந்திருக்க எதிராளியானவனுடைய தந்திரத்தை குறித்து அவர்கள் மறந்து போனதிலும் தான் அவர்களுக்கான அபாயங்களானது பதுங்கி இருக்கின்றது எனும் கருத்தை நாங்கள் முற்றிலும் ஒப்புக்கொள்ளுகின்றோம். தீமையாய் யூகம் பண்ணிடக் கூடாது என்று நாங்கள் வலியுறுத்திடும் அதே வேளையில் கோணலும் மாறுபாடுமான சந்ததியின் நடுவிலே குற்றமற்றவர்களும் கபடற்றவர்களும் தேவனுடைய மாசற்ற பிள்ளைகளாய் இருங்கள். பிலிப்பியர் 2:15 எனும் அப்போஸ்தலனுடைய வார்த்தைகளையும் கூட வலியுறுத்துகின்றோம். சுயத்தை மேற்கொள்ளும் விஷயத்தில் நாம் நம்மை குறித்து ஒருவேளை நன்கு சுய கட்டுப்பாடு உடையவர்கள் என்றும் சோதனைக்குள் சிக்கவே மாட்டோம் என்றும் நம்பிக்கை கொண்டவர்களாக இருந்தாலும் கூட நம்மால் எப்படி மற்றவர்களை கணிக்க முடியும் அல்லது நம்மை போன்றே அவர்களும் இருப்பார்கள் என்று சொல்ல முடியும்? அல்லது சத்தியத்திலுள்ள ஜனங்கள் அனைவரும் ஒவ்வொரு சிந்தனைகளையும் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிவதன் மூலம் சிறைப்படுத்துவதன் மூலம் நன்கு வளர்ந்துள்ளார்கள் என்று வைத்துக் கொண்டாலும் அப்போதும் அவர்கள் மனுஷர்களுக்கு உதவும் வண்ணமாகவும் பரலோகத்தில் இருக்கும் தங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும் வண்ணமாகவும் தங்கள் வெளிச்சத்தை தொடர்ந்து பிரகாசிப்பிக்க பண்ண வேண்டாமோ? ஆதலால் போஜனம் என் சகோதரனுக்கு இடரல் உண்டாக்கினால் நான் என் சகோதரனுக்கு இடரல் உண்டாக்காதபடிக்கு என்றைக்கும் மாம்சம் புசியாதிருப்பேன். 1 கொரிந்தியர் 8:13 எனும் அப்போஸ்தலனின் வார்த்தைகளை கவனியுங்கள். நம் மாம்சம் மரித்து போய்விட்டது என்று நாம் எண்ணிக்கொள்ளாதிருப்போமாக. இதற்கு மாறாக எண்ணிக்கொண்டிருப்பதுதான் பாதுகாப்பானதாகும். நம்மையோ அல்லது மற்றவர்களையோ அகப்படுத்தும்படிக்கு எதிராளியானவனால் ஏற்படுத்தப்படும் ஒவ்வொரு கண்ணிக்கும் எதிராக நம்மை காத்து கொள்ளுவதுதான் பாதுகாப்பானதாகும். ஆமேன்.